தேங்காய் எண்ணெயை போன்று உடலுக்கு நன்மை செய்யும் ஒரு பொருள் வேறு எதுவுமே இல்லை என்பதே அழகியல் நிபுணர்களின் கருத்தாகும். தேங்காய் எண்ணெய் நீர்ப்புகா மஸ்காராவுக்கு உதவும். இந்த எண்ணெயை ஒரு பருத்தி உருண்டையில் வைத்து கண்களின் மேல், குறிப்பாக உங்கள் கண்களுக்கு கீழே துடைக்கவும். தேங்காய் எண்ணெய் மை, மெழுகு போன்ற மேக்கப்பை உடைத்து இந்த மென்மையான பகுதியை ஈரப்பதமாக்குகிறது. பனிச்சூழல் காரணமாக மன அழுத்தம் ஏற்படுவது இயல்பு. இதனால் முகமானது களை இழந்து காணப்படும். தேங்காய் எண்ணெய் மன அழுத்தம் நீக்கி முகத்தை பொலிவாக்குகிறது. அரிக்கும் தோலழற்சியால் பாதிக்கப்பட்ட தோல் மற்றும் அரிக்கும் தோலை நீக்கும் திறனை தேங்காய் எண்ணெய் நிரூபித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு தினமும் 3 முதல் 4 முறை மற்றும் படுக்கைக்கு முன் பயன்படுத்தப்படும் போது இது அறிகுறிகளை திறம்பட நடத்துகிறது. தேங்காய் எண்ணெயில் உள்ள லாரிக் அமிலம் சருமத்தை இளமையாகவும் மென்மையாகவும் வைத்திருக்கும்.